ஏன்டா இப்படி டான்ஸ் ஆடுறான்னு பாக்குறீங்களா? ஒண்ணும் இல்லைங்க, ஆஹ் கொஞ்சம் நான் முன்னாடியே வந்துட்டேன். நான் எப்போ கரெக்ட்னா கரெக்டா வந்துருவேன், அதுல ஒரு எந்த மாற்றமும் கிடைக்காது. அவங்க வந்து லேட்டா வந்தாங்க. இன்னைக்கு என்னன்னா தீபாவளி. தீபாவளி தீபாவளி இருந்தாலும் இந்த க இதை மட்டும் விடுறது இல்லைங்க. வந்து அப்பப்ப பைசல் பஞ்சாயத்து பண்ணி போய்கிட்டே இருக்கிறாங்க. தள்ளிக்கோ தள்ளிக்கோ தள்ளிக்கோ, போ போங்குது. என்ன அக்க போகுது? என்ன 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 என்னது? வெத்தலை துப்பி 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 என்ன துப்புற வேலை கஷ்டமா இருக்குதுங்க. ஒரு டேய் மண்ணாங்கட்டி பையனே, தண்ணி கொண்டாந்து வைக்க ஏன்டா வைக்கல? ஐயோ ஐயோ எத்தனை டேய் நம்ம எத்தனை வருஷமாடா பேய் ஓட்டிட்டு இருக்கிறோம்? ஏன்டா இப்படி பண்றீங்க? பத்து பைசா சம்பாதிக்கலைங்க, ஆனா பேய் ஓட்டிக்கிட்டே இருக்கிறோம். பத்து பைசா சம்பாதிக்க முடியல. இந்த மாதிரி கூமுட்டையெல்லாம் வச்சிருந்தா என்ன பண்ண முடியும்? இந்த இப்போ இருக்கா பாரு பண்ணிக்கிட்டு படி. அவ புருஷன் இழுத்து நீ வச்சுக்கிட்டு உன் புருஷனை புடிச்சு என்ன பண்ற கொடுமை கொடுமையா இருக்குது உலகத்துல. இதுதான் வாழ்க்கையா? அது இப்ப பேசினாய் போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. இப்ப எல்லாம் அதுதான் பேசினாயிடுச்சு, அதெல்லாம் நீ கண்டுக்காத பாட்டியா அப்படிங்கிறியா? கந்தசாமி நான் என்ன சொல்லிட்டேன், நீ இங்க பாரு, நான் டேய் கரெக்ட், நீ கண்டுங்கான எங்க தோணு சாவுங்க. பப்ளிக்ல வந்து இன்னொரு பொண்டாட்டி கூட்டி வந்து நீ வச்சுட்டு குழந்தை பெற்றிருக்கிற, அதுக்கு பேர் வேற சூப்பர் பேரு வெங்காய கருப்புனே போடா. ஆஹ் ஐயோ இன்னைக்கு எங்க பூ விலையெல்லாம் ஓவரா இருக்கு. இன்னைக்கு பூவெல்லாம் வாங்கி வைக்க முடியாது, வாங்கி தர முடியாதுடா போடா. ஆஹா முடியாது. இப்ப வந்து சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா? வாங்கிட்டு வரலையா? நேத்து நான் சொல்லியிருந்தேன்ல, வெத்தலை வாக்கு பழங்கள் அது இது ஸ்வீட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து வாழை மரம் எல்லாம் கட்ட சொல்லி கட்டினீங்களா? வாழை மரம் எதுக்கு எதுக்குன்னு கேக்குறானுங்க. வாழை மரம் கட்டினா ஓஹோன்னு வரும்டா, பச்சை வாழை மரம் தளதளன்னு வரும். அதுக்குதான் வாழை மரம் நடுறது. அது ஐயோ இது இங்க நாலு பாட்டு தூங்கிட்டு இருக்குது. இது எதுக்கு தூங்குதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த வந்து பேய் ஓட்டுற பாக்க வந்து அது தூங்கிட்டு இருக்குதுங்க. அது யார் அப்ப தூங்க சொன்னது? எவனா இங்க படுக்க சொன்னது உங்களை? நாலு பேர் தூங்கிட்டு இருக்காங்க. இந்த அங்க ரெண்டு பேர் தூங்குறாங்க. ஏன்னா இங்க வந்து எல்லாம் பார்த்து பழகிக்கிட்டு பேய் ஓட்டுறது வந்து தூங்குற வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டேய் குஞ்சாமன் பையனே, ஏடா நீங்க குஞ்சாமன் ஆத்து விட்டுனாக்கோ அம்மா தூக்கு நீ உன்னையெல்லாம் உன்னை கண்காணிக்கிறது தான் உன் வேலையை போட்டுக்கிறேன். இங்க இங்க வா. இன்னைக்கு பத்து பதினஞ்சு ரூபா பதினஞ்சு ரூபா கொடுத்து ஒரு நூறு ஆள் கொண்டாந்து உட்கார வச்சிருக்குது. அவங்க உப்புமா செஞ்சு கொடுத்து இல்லையாடா? அந்த ஏ கமெண்ட்டுக்குப்பா நீங்க வேற ஏதோ எடுத்து விட்டா போதும் அதே சாக்கான்னு பேசிட்டு இருக்கிறீங்க. குஞ்சாமணி டேய் குஞ்சாமணியா போனாங்கிட்டு புதுசா சேர்த்துருங்க ஒருத்தனா. உங்களுக்கு உப்புமா தானே, வெயிட் பண்ணுங்க வரும். கொஞ்ச நேரத்துல வந்து இருங்க, கவலைப்படாது. பெரிய என்னமோ இங்க நாங்க பேய் ஓட்டுற மாதிரி எப்படியும் சும்மா அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆளை கூட்டியாந்து வச்சுட்டு நமக்கு வந்து பத்து பைசா கூட வர மாட்டேங்குது இதுல. என்ன சும்மா பெருமைக்கு பந்தா போட்டு நாங்க நாங்களும் பேய் ஓட்டுறோம். நான் ஒரு சாமியார் விட்டு பந்தா போட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனா ஒருத்தர் பத்து பைசா வந்துடல, நாங்க கொடுக்குறோம். என்னங்க கொடுமையா இருக்குது? நீ வரதான் தெரியும். நீ வராம இருந்தா நான் நிறைய வந்திருப்பாங்க. இன்னைக்கு நான் பேர்ல வைக்க மாட்டேன் போ. உன் இஷ்டத்துக்கு வருவேன், நீ பேர் வைக்க சொல்ல. நேத்தெல்லாம் நான் வந்து பேர் வைக்கலான்ட்டு வந்து பூவெல்லாம் வச்சு சோ சோடிச்சிட்டு வந்திருந்தேன் நேத்தெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. நீ இப்ப வந்து நீ பேர் வைங்கன்னு சொன்னா நான் வச்சுக்கணும், அது நான் முடியாது. ஏய் ஏய் தள்ளி கூறுடா, தள்ளி தள்ளி கூறுடா கூறுடா. ஏன்டா கூப்பிடு பண்றீங்க? தள்ளி கூறுடா. என்னது ஒய்யால ஆளு பரவாயில்ல முடிச்சு ஒரு இரு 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 இரு.
ஒட்டு ஒட்டு கொண்டு ஏன்னா வீட்டுலதான் இருக்கிறீங்க ஒண்ணா. சின்ன பொண்டாட்டி இருக்காளா? ஏன்டா இப்பதாண்டி சின்ன சின்ன வயசு பெருசா இருந்தாலும் உன் பொண்டாட்டி ஃபர்ஸ்ட் பொண்டாட்டிடா. அந்த மான்கட்டை மட்டும் தான் விட்டுட்டா அவனைய தண்ணி தெளிச்சு விட்டுட்டா என்கிட்ட போட்டும். உண்மையிலே இந்த மாதிரி குடும்பம் நிறைய இருக்குதுங்க. என்ன புருஷன் போனா போயிட்டு போறேன்னு கண்டுக்காம விட்டுற இதுல இருக்காங்க. அது இதுல ஒண்ணு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ராமத்தா நீ பண்றது நல்லாவே இல்லை. நீ ஒன்னு நீ ஒண்ணு பண்ற மூணு பிள்ளைக்கு ஒரு துணிமை நல்லது. நோம்பு நாள் இன்னைக்கு துணிமை நல்லது முன்ன எடுத்து போட்டுருக்கியா சொல்லு. அங்க ஒண்ணு ஒட்டு வச்சு ஒட்டு வச்சு ஒட்டு வச்சு தைச்சு போட்டுருக்குது. ஒண்ணு ஒண்ணு பதினஞ்சு ரூபா இருபது ரூபாயா இருக்கும். அது மூணு நூறு ரூபாய்க்குள்ள முடிச்சிட்டேன். இந்த குட்டி பையனுக்கு ஒரு வெள்ளை துணி போட்டு இழுத்து கட்டி கொடுத்தேன். இதெல்லாம் துணி போட முடியாது, ஏதோ துணி போட்டு முடிக்கலாம். ஏன் இப்படி ஒரு இது? அடி சுப்பாத்தா உங்க வீட்டுல வந்து அத கந்தசாமி பொண்டாட்டி வந்து சுப்பாத்தா அவங்க அம்மா வீட்டுல ஏதோ கொஞ்சம் டிங்கி டிங்கி இருக்க மாட்டேங்குது, அதனால அவ கொஞ்சம் நீட்டா பண்ணிட்டு வந்திருக்கிறா. இவளுக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆனா புள்ளைங்களுக்கு துணி எடுத்து கொடுக்கல. உப்பு உப்பு கேக்குது உனக்கு. இன்னைக்கு பூ ஒரு பூ எவ்வளவு விலைக்கு வருது, எவ்வளவுக்கு வித்துக்கிட்டு இருக்குது இன்னைக்கு? ஒரு முழம் நூத்தம்பது ரூபாய்க்கு விக்குது. நீ நாலு மணி பூ வாங்கி வச்சிருக்கிற. என்ன கம் கம்நாட்டி பையனுங்க என்ன எங்க கொடுத்து வாங்கி? நான் பஸ் ஏறக்குள்ள வாங்கிட்டான் அப்படிங்கிற அவன். அவன் பஸ் ஏறிருக்காங்க. பஸ் எல்லாம் இப்ப தீபாவளினால ரொம்ப கூட்டமா இருந்திருக்குது. அவன் ஒரு பஸ் ஏறி, ஏன்னா மூணு குட்டிங்க கையில ஒண்ணு, அவன் பொண்டாட்டி இவன் எல்லாம் போறணும் இல்ல, அதுக்கு அவன் சீட்டு பிடிக்கிறக்கா பஸ் ஏறிக்கிறான். இவன் அந்த அந்த இது வந்து போய் நூ நூத்தம்பது ரூபாய் போட்டு மூணு மணி வாங்கி வச்சிருக்கிறான். நானூத்தம்பது ரூபாய் இது பத்து நாள் சாப்பிடலாண்டி. ரோட்ல அங்கிட்ட அங்கிட்டு தோட்டக்காட்டுல கீரைகள்லாம் முளைச்சு கிடக்கும். நீ ரேஷன் வச்சு போட்டு படிச்சு அந்த கீரை கொண்டாந்து கடைஞ்சா பத்து நாள் கால் தோட்டிக்கலாம் அந்த நானூறு ரூபாயில. நீ ஏன் இப்படி போய் பூ வாங்கி வச்சுக்கிட்டு ஆளு ஆளு வந்துருமா வந்துருமா ம் போட்டுன்னு வச்சுக்கோ. எத்தனை பேர் எழுத்து கூட ஆளை பாரு ஆளு. என்ன இது கொடுமை பண்ணிக்கிட்டு முடியலைங்க நம்மளால. எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னால இந்த இதுக்கு டேய் கொஞ்சம் பையனா நான் வரலடா, நீ என்னால முடியல, சத்தியமா முடியல, இவங்க கத்த முடியலடா. ஐயோ இப்ப தாங்க புரியுது இந்த மேடையில எல்லாம் பேசுறவங்கள எப்படி கத்தி கத்தி பேச கொண்டா நம்ம ஒண்ணுமே முடியாதுங்க. சத்தியமா முடியலைங்கோ, நான் முடியலைங்க. இன்னைக்கு நான் பேர் வைக்க விரும்பலைங்க. பேர் வைக்க மாட்டேடா. டேய் வைக்க மாட்டேன்டா, போடாங்கிட்டு நீங்க எந்திரிச்சு போங்கப்பா போங்க. வந்து உட்காந்தா உப்புமா உப்புமா உப்புமான்னு கிடக்குறீங்க. உப்புமாவை செஞ்சு போடுறாங்க, போங்க போய் சாப்பிடுங்க போங்க. தீபாவளி நாள் செஞ்சு விட்டுருப்பா பாடா கொஞ்சம் போய் எழுதிட்டு போடாங்கிட்டு. என்னது குவாட்டர் வாங்கி கொடுக்கறதா அப்படின்னு? ஏய் ஏய் குவாட்டர் இருக்குடா. இன்னைக்கு நோம்பு நாள் இது பாருங்க, இது சொல்றாங்க அப்படின்னு கேக்குறாங்க. எங்கடா வர்றது? பிச்சு போடும் பிச்சு குவாட்டர் வேணுமா? குவாட்டர் பிச்சு போடுவாடி. ஒரு பேர் பேச எது பிச்சு பிச்சு நீ போய் இந்தாங்க பக்கத்துல அவங்க சாப்பாடு போடுவா, போய் சாப்பிட்டு போங்க. பிச்சுல ஓடி போயிருக்கு.